கொர்வேரி நதி அமைதியாய் ஓடிக்கொண்டிருந்தது. அதன் கரைகளில் பிரார்த்தனை செய்பவர் மற்றும் சுற்றுலாயாளர்கள் பரபரப்பாக இருந்தார்கள். காற்றில் மலரின் வாசனை கொட்டிய கோயில் மணிகள் அமைதி உணர்வை உருவாக்கின. ஸ்ரீரங்கம் கோயிலின் அருகே தமிழ் நடிகரசரியல்வாதி எம்ஜிஆர் பிரார்த்தனை மற்றும் ஆசீர்வாதம் பெற சிறிய பயணத்தில் வந்தார். பிரபலம், எளிமை, பாரம்பரியம் மதிக்கிறேன். எம்ஜிஆர் தாழ்மையானவர் என்றும் தமிழ்நாட்டின மக்கள் குறித்து உண்மையிலேயே பரிவுடையவராகவும் அறியப்பட்டார். அவர் ஆன்மீக மனிதரும் பிரார்த்தனையில் அமைதி பெறுவோர். எனவே அவர் லார்ட் ரங்கநாதாவின் வீடு ஸ்ரீரங்கத்தின் புனித உணர்வுக்கு ஈர்க்கப்பட்டார். பிரார்த்தனை முடித்துவிட்டு கோயிலை கைவிட்டு அடுத்த படத்தைப் பற்றி யோசிக்கிறேன். அது பெரிய வெற்றி எட்டும். அதற்கு சரியான இசை தேவை. என் நினைவுக்கு ஒரே நபர் என் இசை இயக்குனரும் நல்ல நண்பரும். எம்ஜிஆர் தனது தொலைபேசியால் இசை இயக்குனரை அழைத்து, சில நாட்கள் ஸ்ரீரங்கத்தில் இருப்பேன். இங்கே சந்தித்து இசையை பேசலாம். இசை இயக்குனர் ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தார். எம்ஜிஆரிடம் கலைஞரும் நபர்தான் என்று உயர்ந்த மதிப்புடன் இருந்தார். ஸ்ரீரங்கத்தில் அவருடன் நேரம் செலவிடுவது பெருமை. பதில் அளிக்கும் போது மந்தமான உணர்வு வெளிப்பட்டது. நிச்சயமாக பொருந்தும் ஐயே. நான் கடுமையான சைவம், என் குடும்பமும் அதேபோல். எம்ஜிஆர் புரிந்தார். அவருக்கு இறைச்சி பிடித்தது. கவலைப்பட வேண்டாம், பரிமாறும் உணவை மகிழ்ச்சியுடன் உண்க. இசை இயக்குனரின் எளிமையான மசாலா வாசனமும் பாரம்பரிய இசையுமுள்ள வீடு வரவேற்கத்தக்கது. அன்பான மனைவி இல்லத்தின் வெப்பம், ஆன்மிகம் முகத்தில் தெரிகிறது. அவர் எம்ஜிஆருக்கு பாரம்பரிய வரவேற்பு, இனிப்புகள், இறைச்சி உணவு தயார் செய்தார். கண்கள் மரியாதை, சாமர்த்தியத்துடன் பிரகாசித்தன. உள்ளே வாருங்கள், கௌரவம், விருந்தினர்களின் பதில் கவலை இல்லை. எம்ஜிஆர் சிறப்பு இறைச்சி, கோழி மசாலா, சாதம், காய்கறிகள் மற்றும் இனிப்பான பானம் ரசித்து ஆர்வமுடன் சாப்பிட்டார். இசை இயக்குனர் மற்றும் அட்மியார் இதை பார்த்து மகிழ்ந்தனர். இது நீண்ட காலமாக நான் சாப்பிட்ட சிறந்த உணவுகளில் ஒன்று. உங்கள் மனைவியை நான் இதை எவ்வளவு ரசித்தேன் என்று கூறுங்கள். இசை இயக்குனர் ஆச்சரியப்பட்டார். ஐயே, என் மனைவி உண்மையில் இந்த உணவை சமைத்தாள். எம்ஜிஆர் மிகவும் பிரமித்தார். இசை இயக்குனரின் மனைவியின் ஆன்மீக அர்ப்பணிப்பு மற்றும் சமையல் திறமைகள் பற்றி கேட்டு பாராட்டுக்காக லார்ட் ரங்கநாதாவின் தங்க ஓடலை பரிசாக வழங்கினார். ஸ்ரீரங்கத்தின் முதன்மை கடவுள் இந்த சிறிய பரிசை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனைவியின் சமையல் என் இதயத்தை உண்மையிலேயே தொடியது. இசை இயக்குனரும் மனைவியும் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருந்தனர். ஊடல் மஹிஜி ஆரின் மரியாதை சின்னம். அவர்களின் நட்பு நம்பிக்கை, நல்ல உணவு, மரியாதையால் கட்டமைந்தது.